ப்ரோ எப்படி ப்ரோ இத்தனை பொருள் அது இந்த பிரைஸ்க்கு கொடுக்குறீங்க?
ஏன் செந்தூர்வாள் ஆண்டவா எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணுங்க. இந்த டைம் பாத்தீங்கன்னா, அதாவது வெயிலுன்னா மோர குடிங்க, கல்யாணம்னா இப்படி ஒரு சீரை எடுங்க. கிங் சைஸ் கட்டல் ப்ரோ, 6க்கு 6.25 ஒரு கட்டலை கொடுத்து, ஆமாங்க 6க்கு 6.25 ஒரு கிங் சைஸ் கட்டலை கொடுத்து, ஒரு Peps bed, branded bed, spring பெட்டுங்க.
கிங் சைஸே வந்துருமா?
6க்கு 6.25ல இது வந்து 25,000 ரூபாய் MRP வரும். 20% டிஸ்கவுண்ட் அந்த மாதிரிலாம் கொடுக்கலங்க. காம்போலே இறக்குறேங்க. ஒரு பெப்ஸ் பெட்டை கொடுத்து, அதாவது 890 ரூபாய் இருக்கிற பில்லோ, ரெண்டு பில்லோ ஒன்று கொடுத்து, அது போக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்து வித் ஸ்டூலோட 3 seater button sofa high luxury கூடிய, அதாவது இது எக்ஸ்ட்ரா வெல்வெட் மாடலுங்க, ஹை லக்ஸரி வரும். இதுவே 8500 வரும். அந்த மாதிரி ஒரு 3 சீட்டர் கொடுத்து, ஒரு கிரைண்டரை கொடுத்து, ஒரு காட் பாக்ஸ் ஒன்று கொடுத்து, அப்படியே அந்த மாதிரி இங்க ஒரு டீபாய் கொடுத்து, butterfly mixie, full and full butterfly mixie ஒன்று கொடுத்து, ஒரு 3 டோர் பீரோ ஒன்று கொடுத்து, ஒரு 5 ஃபீட்ல இருக்கிற டிவி யூனிட்டுங்க, 5 ஃபீட் டிவி யூனிட் கொடுத்து, ஒரு டைனிங் டேபிள் செட் ஒன்று கொடுத்து, 55 வகையான பாத்திர செட்டுன்னு சொல்ல 120 வகையான high quality high quality high quality 120 வகையான பாத்திர செட்டையும் கொடுத்து, இது எல்லாமே கொடுத்து, என் தங்கச்சிக்கு ஒரு கல்யாணங்கும் போது காமாட்சி விளக்குங்க, அதாவது வெள்ளியில பாருங்க, இந்த மாதிரி ஒரிஜினல் வெள்ளியில கொடுத்து, இல்லைங்க எனக்கு குத்து விளக்கு வேணாலும் குத்து விளக்கு தாராளமா எடுத்துக்கலாம்.
butterfly மிக்சிவா? 120ஆ? ஒரிஜினல் வெள்ளி.
இது அதாவது இது 1 லட்சம் 1.5 லட்சங்கிறது இல்லைங்க.
இது பிரைஸ் என்ன ப்ரோ?
என் செந்தூர் ஃபாலோவர் சொல்லிட்டோம், 75,000 ரூபாய்க்கு, 75,000 ரூபாய்க்கு இலவச டெலிவரியோட, பெப்ஸ் பெட் இன்க்ளூடோட 75,000 ரூபாய்க்கு நான் உங்க வீட்டுக்கு வரேங்க.
75,000 தானா?
இலவச டெலிவரியோட நேர்ல வாங்க, சந்திப்போங்க. நன்றி, வணக்கங்க.